ஹாய், இன்றைக்கி வந்து பெண் குழந்தைங்களுக்கு H B நல்லா இம்ப்ரூவ் ஆகிறதுக்கும், அவங்க வந்து முடி கொட்டாமல் நல்லா பிரிஸ்காக இருக்கிறதுக்கும் ரொம்ப ஹெல்த்தியான கருவேப்பிலை துவையல் தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பண்ணிடலாம். இதை வந்து சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், தோசைக்கு இட்லிக்கு எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இதில் மெயினாக ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய உள்ள கருப்பு உளுந்து கொஞ்சம் உருட்டு உளுந்தும் சேர்த்துருக்கேன் நான். ஒரு கப் தேங்காய், அப்புறம் ஒரு கப் கருவேப்பிலை, கொஞ்சம் ஊற வச்ச புளி, அப்போ தான் நல்லா அரைப்படுன்றதுக்காக. இதில் உரப்பு ரொம்ப முக்கியம் கிடையாது, லைட்டாக டேஸ்ட்டு லைட்டாக இருக்கணுன்றதுக்காக டேஸ்ட்டுக்காக நான் ஒரு மூணு மிளகா சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், உப்பு அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். வதக்கிறதுக்கு அளவாக நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லெண்ணெயிலையும் பண்ணலாம், கடலை எண்ணெயிலையும் பண்ணலாம். மிளகா வத்தல் சேர்த்தாச்சு. இப்போ இதில் கருப்பு உளுந்து உருட்டு உளுந்து கலந்து வச்சுருக்கேன்ல, அந்த தோல் உளுந்து சேர்த்துக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப சத்து. பெண்களுக்கு போன் நல்ல பலமாக இருக்கும், கர்ப்பப்பை இதுக்கெல்லாம் வந்து இந்த தோல் உளுந்து ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இதை சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா சிவக்க வறுக்கணும், வாசனை வர்ற அளவுக்கு. குடலை நல்லா சுத்தம் பண்ணுறதுக்கும் கிருமிகள் இருந்தால் அழியறதுக்கும் ஒரு மிளகா மூணு சேர்த்துக்கனால கால் டீஸ்பூன்லேயே கொஞ்சம் கம்மியாக மிளகு இதில் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு சளி கிளி பிடிக்காது. இந்த தொகையில் வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாதத்தில் பிசைஞ்சு ஒரு நேரம் சாப்பிட வச்சுட்டா கூட போதும். நல்லா அழகாக அந்த இவ்வளோ இது தொகையில் எடுத்து கொஞ்சம் சாதத்தில் பிசைஞ்சு இது பண்ணிட்டோன்னா போதும். இதிலே இந்த கருவேப்பிலை போட்டுடலாம். கை வலிக்கிடுச்சு லேசாக. இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம கருவேப்பிலை உள்ள சத்து நமக்கு வேணும். இந்த சூட்லேயே இந்த தேங்காயையும் போட்டுருவோம். தேங்காய் பிடிக்காது அப்படின்னா தேங்காய் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் இது பண்ணலாம். அரைக்கும் போது நான் வந்து ஆல்ரெடி ஊற வச்ச புளி இருக்குது, அதையும் நான் சேர்த்துக்க போகிறேன்.
இப்ப இந்த புளிய வந்து வதக்காதனால நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது இல்லையா?
இது வந்து ஸ்டோர் வச்சது அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிடணும். நமக்கு உடம்புல ஹெல்த்து வேணும்னா எதுவுமே கடையில் வாங்கக்கூடாது, ஃப்ரெஷ்ஷாக வீட்டில் பண்ணி சாப்பிட்றத விட நமக்கு என்ன வேலை.
ம்.
கொஞ்சம் அதுக்காக நம்ம யோசிச்சுப்பாரு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வைத்தியனுக்கு கொடுக்கறத விட வாணியனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நான் எந்த ஒரு கேஸ்ட்ரோ இதை பற்றியெல்லாம் நான் பேசலை. என்ன ஒரு உதாரணம் என்னென்னா, ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணுறதை விட பலசரக்கு ஜாமான் நல்லா வாங்கி வீட்டிலே ஸ்ரத்தையாக சமையல் பண்ணி நமக்கும் நம்மளும் நல்லா சாப்பிட்டு நம்ம உடம்பை பார்த்துக்கிட்டு குழந்தைங்களுக்கும் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எல்லாருக்கும் பார்த்து நம்ம கொடுத்தோம்னா அதில் கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷனே நமக்கு எந்த நோய் நொடி வராது.
இப்போ இந்த சூ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். இந்த சூட்டில் கொஞ்சம் இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிடலாம். சூப்பராக இருக்குங்க, வாசனை தூக்கலாக இருக்கு பாருங்க. இந்த ஊற வச்ச புளியை நான் இதில் சேர்த்துறேன். நான் இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். இது மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவோம். இதை ஃபஸ்ட்டு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா அரைப்படாது. அதனால இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். வாசனை தூக்குது. சூப்பராக அரைச்சாச்சு. இதை சர்வ் பண்ணலாம். நான் சூடாக சாதம் வடித்து வச்சுருக்கேன். அதில் வந்து இதை நான் பிசைஞ்சு காட்டுறேன். இதில் வந்து சூடாக சாதத்தில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். சாதம் நல்லா கொல கொலன்னு நல்லா இருக்குது. பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வச்சுக்கோங்க. சாதம் கலக்கும்போது சப்போஸ் உப்பு பத்தலைன்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. முதல்ல கல் உப்பு சேர்த்தேன் இந்த தொகையில் அரைக்கும்போது. இப்போ வந்து அது கல்லுப்பு வந்து இதில் வந்து கலக்க முடியாது, அதனால சால்ட்டு சேர்த்துருக்கேன். அரைக்கும்போது எப்போவுமே கல்லுப்பே சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. இந்த சாதத்தில் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து நெய்யில் ரோஸ்ட் பண்ணி கூட போடலாம். அது வளர்கிற குழந்தைங்களுக்கு. பெரியவங்க வந்து அதை ஆப்ஷனல் விட்டுருங்க. நம்ம வெறும் இந்த சாதம் சாப்பிட்டாலே போதும். ஹெல்த்தியான இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க.